வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தமிழர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவா? சீன தூதுவர் இனவாதத்தை தவிர்க்க வேண்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இலங்கைக்குள் சீன தூதுவர் இலங்கையில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பில் முரண்பாடான தகவல்கள் கூறுவது ஏற்படக்கூடிய விடயம் அல்ல. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அறிவிக்கின்றார். சீன தூதுவர் யாழ்ப்பாண விஜயம் மேற்கொண்ட நிலையில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து விட்டார்கள். இரண்டு தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட ஆரம்பித்து விட்டதாக கருத்து கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை எமது கட்சி கண்டிக்கின்றது. இலங்கையில் வெளிநாட்டு தூதுவர் ஒருவர் இவ்வாறு கருத்து கூறுவது நாகரிகமான செயல் அல்ல என்பதோடு அவ்வாறான கருத்தை தூதுவர் ஒருவர் கூறக்கூடாது. உண்மையில் தேர்தல் முடிவுகள் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கிவிட்டார்கள் என்று கூற முடியாத நிலையில் சீன தூதுவர் எந்த அடிப்படையில் அவ்வாறான கருத்தை முன்வைத்தார் என்பதொடர்பில் கேட்க விரும்புகின்றோம். தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் 3 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டன. மூன்றாவது ஆசனம் சுயேட்சை குழுக்கள் திட்டமிட்ட முறையில் தமிழ் மக்களின் வாக்குகளை பிரித்ததனால் கிடைத்தது. இம்முறை இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சுமார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தெற்கை பிரதிநிதித்துவப்படுத்தி களமிறங்கிய அங்கையன், டக்ளஸ் போன்றோர் பெற்ற வாக்குகளை விட இம்முறை தேசிய மக்கள் சக்தி சுமார் 15,000 வாக்குகள் குறைவாக பெற்றுள்ளனர். தெற்கு கட்சிகள் தொடர்ச்சியாக வாக்களிக்கும் ஒரு பகுதியினர் அங்கையன், டக்ளஸை நிராகரித்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளமையே உண்மையான விடயம். இவற்றை அறியாத சீன தூதுவர் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்பட தயாராகிவிட்டதாக கருத்து கூறுவது ஒன்றில் கேட்க வேண்டிய கேள்வி விளக்கம் என்றால் கூறிய பதிலாக இருக்க வேண்டும். தமிழ் மக்களை வேண்டுமென்றே தவறான பாதையில் இட்டுச் செல்வதாக பார்க்க முடியும். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு தமது ஆதரவை கொடுத்து வரும் நிலையில் அவர்களின் கோரிக்கை தொடர்பிலும் சீன தூதுவர் அரசாங்கத்துக்கு எடுத்து கூற வேண்டாம். அதை விடுத்து பூலோக அரசியல் போட்டி காரணமாக சீனா தமது ஆதிக்கத்தை அதிகரிப்பதற்காக இனவாத கருத்துக்கள் தெரிவிப்பது ஆரோக்கியமான விடயம் அல்ல. ஆகவே உலக வல்லரசில் ஒன்றாக சீன தூதுவர் தனது தூதுவர் பதவிக்கு பொருத்தம் இல்லாத விடயங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டாம். பிரித்தானியாவில் இருந்து பயங்கரவாத குழு ஒன்றுக்கு நிதி திரட்டியவர் கைது. பிரித்தானியாவிலிருந்து பயங்கரவாத குழு ஒன்றுக்கு நிதி திரட்டிய நபர் ஒருவர் இலங்கை வந்து கொண்டிருந்த போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு பெற்ற பயணத்தடை உத்தரவின் அடிப்படையில் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தனர்.
குறித்த சந்தேக நபரால் சேகரிக்கப்பட்ட பணம் கொழும்பு வன்னி பிரதேசத்தில் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் 2009ஆம் ஆண்டு நாட்டை விட்டு பிரித்தானிய குடியுரிமை பெற்ற கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எத்தனை சட்டங்கள் மாறினாலும் எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற சொல் பயங்கரவாத சொல்லாகவே இன்றும் பார்க்கப்படுகின்றது. இராணுவத்தினர் புலனாய்வாளர் மத்தியில் புலனாய்வாளர்கள் தங்கள் கடமைகளை நேர்த்தியாக செய்த வண்ணமே இருக்கின்றார்கள் என்பதை எமது உறவுகள் மறந்துவிடுகின்றனர். மதராசா மாணவர்கள் விபத்தில் சிக்கி உயிர் பிழைத்த ஒருவரின் விளக்கம். அம்பாறை கார்தீவு பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ள நீரில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நீரில் மூழ்கி காணாமல் போன மற்றொரு பாடசாலை மாணவனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கடற்படை போலீசார் பிரதேசவாசிகள் இணைந்து மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னரே 8வது சடலம் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த 26ஆம் தேதி பிற்பகல் நிந்தவூர் பகுதியிலிருந்து சம்மாந்துறை பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்தது. விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த 14 பேர் நீரில் மூழ்கிய நிலையில் அதில் 8 மாணவர்கள் உடனடியாக காப்பாற்றப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் 5 மாணவர்களின் சடலங்கள் முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட போது உளவு இயந்திரத்தின் சாரதி அதில் பயணித்த மற்றொருவரின் சடலம் அண்மையில் கண்டெடுக்கப்பட்டன. இந்த விபத்தில் உயிர் பிழைத்த மாணவர் ஒருவர் விபத்து குறித்து தனது கருத்தை பதிவிடுகின்றார். மதராசா பாடசிலிருந்து காரைதீவுக்கு பஸ்ஸில் வந்தோம். அப்போது மாலை 3:30. அங்கிருந்தவர்கள் உளவு இயந்திரத்தை கொண்டு ஆட்களை ஏற்றிச் செல்வதாக தெரிவித்தனர். நாங்கள் 11 பேர் உளவு இயந்திரத்தில் ஏறினோம். சிறிது தூரம் சென்றதும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உளவு இயந்திரத்தின் முன் சக்கரம் ஒரு பக்கமாக சரிந்தது. உளவு இயந்திரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் நீருக்குள் வீழ்ந்தோம். அப்போது உளவு இயந்திரம் முழுவதுமாக மூழ்கியது. அந்த நேரத்தில் ஒரு அண்ணன் வந்து 2 பேரை இழுத்து காப்பாற்றினார். நான் அங்கிருந்து விரைந்து சென்று அருகிலிருந்த மரத்தை பிடித்தேன். பின்னர் மரத்தில் ஏறினேன். ஒரு படகு அருகில் வந்தது. நான் கத்தினேன். கேட்கவில்லை. மீண்டும் அந்த படகு சென்று வந்ததை அவதானித்தேன். அப்போதும் கத்தினேன். அவர்கள் வந்தார்கள். நான் படகில் ஏற்றப்பட்டேன். நடந்ததை சொன்னதும் அவர்கள் போய் பார்த்தார்கள். அப்போது ஒருவர் அடித்துச் செல்வதை அவதானிக்க முடிந்தது. பின்னே கரைக்கு அழைத்து வந்தார்கள். இதுவே நான் கண்ட காட்சி என்று வர்ணிக்கின்றார் மதராசா மாணவன். இதே நேரத்தில் மதராசா மாணவர்கள் விபத்து இடம்பெற்றது தொடர்பாக நேரில் சென்று போலீசார் என்று விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதிக்கு அனுரகுமாரவுக்கு ரணில் பாராட்டு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ரணில் பாராட்டு. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்துக்கு தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்தும் இணங்கி வருவதற்கு ஜனாதிபதி பாராட்டுக்கள் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எந்த ஆட்சிகள் மாறினாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகள் பின்பற்ற வேண்டும் என்பது சர்வதேச நாணய நிதியத்தின் வேண்டுகோள். ஏற்கனவே இலங்கை பல்வேறு பொருளாதார சிக்கலில் சிக்கியிருந்த வேளை சர்வதேச நாணயத்தின் உதவிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டன. சர்வதேச நாணய நிதியத்தின் உதவிகள் பெற்றுக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த எழுத்து மூலமான ஆவணங்களில் கையெழுத்திட்டுள்ளனர். இலங்கையில் எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியது இலங்கை ஆட்சியாளர்களின் கடமையாக இருக்கின்றது. சுமூகமடையும் இலங்கை வானிலை. வங்காள விரிகுடா கடற்பரப்புக்குள் மேலாக விருத்தியடைந்த பேஞ்சேல் என்ற புயலானது வட தமிழ்நாடு புதுச்சேரி கரையூடாக இந்தியாவுக்குள் நுழைந்திருக்கின்றது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வுகூறலை வழங்கியுள்ளனர். இது மெதுமெதுவாக மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழந்து ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்பிருக்கிறது. இந்த தொகுதி காரணமாக இலங்கையின் வானிலையில் ஏற்பட்டுள்ள தாக்கம் குறைவடைந்திருக்கிறது. நாட்டின் வட மாகாணத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதுடன் அவ்வப்போது சிறிய மழை வீழ்ச்சி, இடியுடன் கூடிய மழை பெய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் மாலை இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம். இடியுடன் கூடிய மழை வேளைகளில் ஏற்படும் தற்காலிகமான பலத்த காற்றும் வீசக்கூடும். வவுனியாவில் இளம் குடும்ப பெண் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிந்து உயிரிழப்பு. வவுனியா பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீயிலிருந்து உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் வவுனியா செட்டிகுளம் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. பெரியகுளம் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் இரவு வீட்டில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரிந்த நிலையில் அயலவர்களால் மீட்கப்பட்டு செட்டிகுளம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். அங்கிருந்து அவர் மேலதிக சிகிச்சைக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் செட்டிகுளம் பெரியகுளம் பகுதியினைச் சேர்ந்த 29 வயதுடைய இளம் குடும்ப பெண் ஒருவரை உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் மூவருக்கு அனுரகுமார அரசாங்கம் எதையும் கொடுக்கவில்லை. யாழ் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரகுமார நியமித்திருக்கின்றார். யாழ் மாவட்டத்திலிருந்து திசைகாட்டியின் மூலம், குறிப்பாக யாழ் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தியின் மூலம் தெரிவான பிரதான 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெறும் பொம்மைகள் மட்டும்தான். மனோ கணேசனுக்கு உறுதியானது தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் ஆசனம் உறுதியாகி இருக்கிறது. மனோ கணேசன் மற்றும் ஏராக் விக்ரமரத்ன ஆகியோருக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பை வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி முடிவெடுத்துள்ளனர். எஞ்சிய 2 தேசிய பட்டியல் ஆசனங்களை யாருக்கு வழங்குவது என்பது தொடர்பில் அடுத்து வரும் ஓரிரு நாட்கள் தீர்மானம் எடுக்கப்பட இருப்பதாகவும் அறிய முடிகின்றது.
பசில் ராஜபக்ச வரமாட்டார், குட்டி தேர்தலையும் நாமலே வழிநடத்துவார். உள்ளூராட்சி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை நாமல் ராஜபக்சவை வழிநடத்துவார் என்று அந்த கட்சியின் தகவல் உறுதி செய்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்கா பறந்த மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச பொது தேர்தலின் போது கூட நாடு திரும்பவில்லை. இதனால் பொது தேர்தலை நாமல் ராஜபக்ச வழிநடத்தியிருந்தார். ஓரிரு கூட்டங்களில் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்றிருந்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலை வழிநடத்த பசில் வர வேண்டும் என்று கட்சியின் செயற்பாட்டர்கள் சிலர் கூறியிருந்தாலும் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பும் எண்ணம் இல்லை என்று பசில் தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவே வழிநடத்துவார். இரண்டாம் தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒத்திகை களமாக உள்ளூராட்சி தேர்தல் பயன்படுத்தப்பட இருப்பதாக பசில் தரப்பில் விளக்கம். சுவிஸ் நாட்டின் தூதரக அதிகாரிகளை சந்தித்திருக்கின்றார் ஸ்ரீதரன். இலங்கைக்கான சுவிஸ் தூதரக திணைக்கள அதிகாரிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் ஸ்ரீதரன் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இலங்கையிலிருந்து சுவிஸ் நாட்டுக்கு புலம்பெயர் தமிழர்களின் புகலிட கோரிக்கை தொடர்பில் சுவிஸ் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பிலும் இந்த ஆண்டு தமிழ் தேசிய மாவீரர் நாள் ஏற்பாடு உட்பட சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. வடகிழக்கு தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் மாவீர தினம் அனுஷ்டிக்கப்பட்டதனால் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் எதுவுமில்லை பாதுகாப்பு செயலாளர். வடகிழக்கில் உயிர் நீத்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வுகள் முன்னெடுத்தமையினால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தல்களோ ஏற்படவில்லை என்று பாதுகாப்பு செயலாளர் அறிவிக்கின்றார். பயங்கரவாதத்தை முன்னிலைப்படுத்தி ஆதரிக்கும் வகையில் செயற்பட்டவர்கள், இனவாத அடிப்படையில் அந்த நிகழ்வினை வெளிப்படுத்த விளைந்தவர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் உரிய சட்டங்களின் அடிப்படையில் கைதுகளை முன்னெடுக்கின்றோம். வடகிழக்கில் கடந்த 27ஆம் தேதி முன்னெடுக்கப்பட்ட மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் அடுத்த தென்னிலங்கையில் அனுரகுமார அரசாங்கம் இந்த நிகழ்வுகளை முன்னெடுப்பதற்கு அளித்த சுதந்திரமான தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாக உள்ளது என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மிக தீவிரமாக எதிர்த்து வந்தனர். இலங்கையில் போரின் போது அசாதாரண சூழலின் போது உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும். அதற்கு நாங்கள் தடைகளை ஏற்படுத்துவதில்லை. வடகிழக்கு மக்கள் அமைதியான முறையில் தமது அன்புக்குரியவர்களை நினைவேந்திருந்தனர். இதனால் எமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் எதுவுமில்லை. ஆனால் தென்னிலங்கையில் அந்த விடயங்கள் வெவ்வேறு அரசியல் சுய லாபத்துக்காக சிலர் பயன்படுத்த முனைகின்றனர். உண்மையில் அவர்களால் மக்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் தமது அரசியல் மீள்பிரவேசத்துக்காக வழக்கம் போலவே இனவாதத்தை திணிப்பவர்கள். இவர்களின் நோக்கம் மக்கள் அறிவார்கள். அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துடன் வடகிழக்கு மக்கள் வாக்களித்துள்ளார்கள். அவர்கள் மாற்றத்தினை எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் என்ற வகையில் முன்னெடுக்கும். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதம் மதவாதம் தோல்வி கண்டுவிட்டது. மீண்டும் இதற்கு இடமளிப்பதனூடாக நாட்டுக்கு எதிர்மறையான நிலைமைகள் ஏற்படும். தற்போதைய நிலைமையில் தேசிய பாதுகாப்பு உயர்ந்த நிலையில் இருக்கின்றது.
கடும் போக்காளர்கள் இந்த சந்தர்ப்பத்தினை தமக்கு சாதகமாக பயன்படுத்த போலி பிரச்சாரம் செய்கின்றனர். அதற்கு ஒருபோதும் மக்கள் இடமளிக்க கூடாது. முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கும் அனுரகுமார. கடந்த அரசாங்கத்தில் மந்தகதியில் விசாரிக்கப்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியஸ்தர்கள், அரச உயர் அதிகாரிகள் தொடர்பான பல வழக்குகள் தொடர்பில் புதிய முறையில் விசாரணை. குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உட்பட விசேட போலீஸ் பிரிவுகள் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, விசேட போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இது தொடர்பான வழக்கு கோப்புகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை தற்பொழுது நீதிமன்றங்களில் பெற்று வருகின்றனர். கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் பொதுச்சொத்துக்கள் அபகரித்ததன் அடிப்படையில் லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இது தொடர்பான பல வழக்குகள் தற்பொழுது கொழும்பு பிரதான நீதிமன்றம், கோட்ட நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்றது. சில விசாரணைகள் முடிந்துவிட்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காகவும் விசாரணை கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பி பல வருடங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் கிடைக்கப்பெறாத காரணத்தினால் பல வழக்குகள் உள்ளதாக நீதிமன்றம் அறிவிக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் உட்பட பல விசேட போலீஸ் பிரிவினராலும் இந்த விசாரணை நடத்தப்பட்டது. இந்த வழக்குகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் சட்டமா அதிபருக்கு உடனடியாக அறிவுறுத்தல் வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. மலையக பகுதிகளில் அனர்த்தங்களுக்கு உள்ளான மக்களை நேரில் சென்று பார்வையிட்டிருப்பதுடன் நிவாரணப் பொதிகளை வழங்கி வைத்திருக்கின்றார் ஜீவன் தொண்டமான். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருந்தனர். அந்த வகையில் நுவரெலியா மாவட்டத்தில் மக்கள் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்தனர். நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் பாதிப்புக்குள்ளான பிரதேசங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டிருப்பதுடன் அவர்களுக்கான உலருணவுப் பொருட்களையும் வழங்கி வைத்துள்ளார். இதில் முதல் கட்டமாக நுவரெலியா மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளான டிக்குயா, பொகவந்தலாவ, அக்கரப்பத்தனை ஆகிய பகுதிகளுக்கான நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு. இதன்போது நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜீவன் தொண்டமான் பிரதி தலைவர் அனுஷா சிவராஜா மற்றும் சிவராஜா தொழிற்சங்க பிரிவு தேசிய அமைப்பாளர் லோகதாஸ், உபதலைவர் சச்சுதானந்தன், காரியாலய உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இது கடைசியா எப்ப இந்த ரோட் செய்தது? போகல ஐயா, இவிடத்தான் வாரன்.
இந்த வீடு உடைஞ்சிட்டு.
நீங்க எங்க சுந்தரம் மண்டூரா கல்யாணம் எல்லாரும் இந்த மூளை போனா இடிஞ்சு இடிஞ்சு நில்லுங்க. என்ன இதுல போக்கு ஒன்றும் இருக்கு இல்லையா? தண்ணி போறதுக்கு இல்ல. இல்ல, இது வளமையா தண்ணி வார பாதையா இது?
வெள்ளம் ஒழுங்குனா
இல்ல, வெள்ளம் மலுமுனா இது உடைச்சிட்டு போற தண்ணிக்கு போற ஒரு பாதை இருக்கு. நீங்க கனால மாதிரி இருக்கீங்களா?
இதால
பொதுவாக போயிடணும் தண்ணி.
இதுக்கு பழைய சொல்லுங்களேன்.
இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் அந்த இதுக்கு போக்கு இல்ல.
இது பாலையும் பாலம் ஒன்றும் இல்லை. இது பூச்சிக்கூட்டி வீதி, முதல் பிரதான வீதி தான்.
இல்ல அண்ணா, அது சரி. நான் என்ன கேட்கிறேன்டால் வளமையாக தண்ணி ஓடுற பாதை போல எனக்கு பார்க்க தெரியுது.
இல்ல, அந்த அங்க ஒரு பாலம் போட்டிருக்க, அவருக்கு போக்கு கொண்டு போட்டிருக்காங்க.
இல்லை
இது இல்ல போடல.
நான் சொல்றது
இல்ல விலங்கு இதுல போடல.
அதுல அவர்
போடல, அதான் கேட்கிறேன். இனி வருங்காலம் இதை செய்யக்கூடாது. இதுல ஒரு போக்காவது வச்சு செய்யணும், அதான் சொல்ல வரேன்.
இதால வாய்க்கால் ஒன்று இருக்கு.
இல்லைன்னா இடம் காணாது. அதானே அதான்
அதால வாய்க்கால் ஒன்று
அவர் சொல்றதுன்னா இதுல இப்ப தண்ணி போறதுக்கு இடம் காணும்.
இடங்க.
கட்டணும் உண்டு, பாலம் வேணும் அல்லது போக்கெல்லாம் வச்சு கட்டணும்.
போக்கு ஏதாவது வச்சுதான் செய்யல. இல்லாட்டி தற்காலிகமா இப்ப நம்ம மண்ணை போட்டு செய்ய சொல்லலாம். இல்ல, இப்ப முதலாவது
தற்காலிகமா
கட்டம் தற்காலிகமா போக்குவரத்துக்குரிய ஏற்பாடை பார்க்க வேணும். அது முடிந்தா பிறகுதான் நிரந்தரமான தீர்ப்பாகும். நிரந்தரமான தீர்ப்பாகும். இதுக்கு பாலத்துக்கு போக்கோ இது ஒன்று வச்சுதான், பாலமோ போக்கோ இதாக வச்சுதான் தண்ணி ஓடக்கூடிய அதால தண்ணி போறதுக்கு இதாலே போறதுக்கு தானே விடணும்.
வாங்க.
அவரை வீடு போயிரும். போக்கு போட்டு அவரை வீடு போயிரும்.
செய்யல இஞ்சால வாய்க்கால் வச்சு பாலம் இருந்தா இஞ்சால வாய்க்கால் வைக்கணும்.
அதான்
போக்கு போட்டானும் வெள்ளம் பாதிக்கப்படும்.
இதுல வாய்க்கால் ஒன்று இருந்துச்சு, அதுல மீன் தண்ணி பாய்ச்சல்.
போக்கு போட்டா
அது இரிகேஷன். இது நாங்க இன்ஜினியர் மாதிரி இல்லையே, நாங்க கருத்தை சொல்லுவோம். விவசாய அமைப்பு, நீர்ப்பாசனம், போக்குவரத்து அதிகார சபை, GS, DS, பிரதேச சபை எல்லாருமா சேர்ந்து தான் தீர்மானம் எடுக்கணும். நாம பொறியியலாளர் இல்லையே. நம்ம இப்படி இப்ப கண்ணுக்கு பார்க்க தெரியுது தண்ணி போற பாதண்டு இல்ல, இதுல வயல் போறதால தண்ணி போக கூடாதுன்னு சொல்லி யாரும் சொன்னா அப்படி வந்தா வயல் முக்கியமா ரோட் முக்கியமான்னு மக்கள் முடிவெடுப்பாங்க. சரிதான், நாம இல்லை முடிவெடுக்கிறது. என்ன கடுமையான உழைச்சிருக்கு.
இதை விட கூட உடஞ்சி அங்கால அது பெரிய மொழி. அது
கவனம், ஓரத்தால போகணும்.
நம்ம நிறைய பேருக்கு அனர்த்தம் பாருந்தால் பார்க்க போறதுலானே வெள்ளம்
தொடங்கிட்டு. ஹலோ.
வெள்ளம் பார்க்க போய் சேதம் அடிச்சாக கூட.
ஆ, சரி சரி, ஓ ஓ.
அதெல்லாம் சொன்ன ஓரத்தால நடந்து வெள்ளத்தால தப்புனாக்க பிறகு பாலத்துக்கு பார்க்க வந்ததுல விழுந்துருவீங்க.
அந்த வெள்ளம் போகல அந்த பாருங்க, என்ன அந்த வீடு. அதான்.
மண் ஏற்றலாம் பிரச்சனை தெரியும் தானே.
மண் மாஃபியா இந்த ஊர்.
அதான். ஆனா என்ன ஊராக்களும் சேர்ந்து ஏத்துறாங்க.
இல்ல இல்ல, இங்க
இந்த பிரதேசம் இந்த வரைக்குள்ள இருக்கிற எல்லாம் என்ன இந்த இல்ல.
இந்த வார வழியில ஜேசிபி எக்ஸ்கவேட்டர் லொரி தெரியுது. அப்ப அவங்க என்ன வெளியூர் இருந்தா வராங்க, இங்க இருந்தா ஏத்துறாங்க. இந்த ஊராக்களே இந்த ஊர்ல இருக்கிற மண் வளங்களை களவெடுத்து வித்தா என்ன நடக்கும்?
தூரத்துல இருந்து வரவங்க கேட்க
தூரம் இருந்தாங்க அதான் சொல்றேன். கண்ணுக்கு பாக்குற இடத்துல இந்த ஜேசிபி சாமான் கிடக்கு, ஆலடியும் கிடக்கு.
கிடக்கு, ஆலடியெல்லாம் கிடக்கு.
பெரிய அங்கால மரத்தை கொஞ்சம் மூடி கொண்டு வாங்க.
புறம் என்னண்டு மண்ணை தவிர்ப்பாங்க.
அங்கால கொஞ்சம்
இதே மாதிரி தான் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான பாலம் அது இது சகலத்தும் முடிஞ்சு போய் கிடக்கு என்றால் மண் ஏத்துறதான்.
அந்த தண்ணி லைன்ல உடஞ்சு கிடக்கு.
தண்ணி லைன் போன உடனே இந்த பாலம் தண்ணி லைன் போன உடனே முதல்ல இந்த வழியை கொஞ்சம் இது நாம செய்யல.
எது இல்ல இல்ல, நம்ம என்னன்னா நாளைக்கு மீட்டிங் இருக்கு. என்ன சும்மா நம்ம கை வைக்கிற அதுக்கு பார்த்து எஸ்டிமேட்லாம் அவங்க எடுக்கணும். என்ன
இது
மூங்கிலாறு ஆங்கெல்லாம் சொல்லுவாங்க சிங்களத்துல.
இது கருநாட விஞ்ஞான பூர்வ பாலம்.
அங்க பாருங்க சார், மாலை வெட்டுக்கு பாலம்.
சிங்களாகலாம் இதால போறேன்.
சின்னவத்த கல்வெட்டை பெரிய வட்டைக்கெல்லாம் அதால போறோம். நேற்றுக்கு அதாலையும் போவாங்க ஆக்கள். 35.
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க? பரவாயில்ல, ரோட்டு உடைஞ்சாலும் மேல 5 நாள் போறீங்க என்ன? தானே. இதுல என்ன உடைஞ்சது?
அந்த பைப் வேற கிடக்கு. அதுல
வாட்டர் சப்ளை.
Water supply.
அப்ப குடி தண்ணி இல்லையா இப்ப ஃபுல்லா?
இல்ல நேற்று வந்து செஞ்சுட்டாங்க.
செஞ்சுட்டாங்க.
ஆனா தற்காலிகமா தான் இருக்கு.
கோயில் மட்டும்தான் குடிய கோயில்.
கொடுக்கல இன்னும் லைன்.
இல்ல இல்ல கொடுக்கல.
இந்த துண்டுக்குள்ள 35 பேர் செட் பண்ணிடுங்க. 35 மேல இருக்கு.
ஆனா இந்த லைன்
அதானப்பா அது அவர் சொல்றாரு, இப்ப 20 பேர் தான் இருக்குன்னா 35 பேர் எடுக்கணும்.
35 கூட இருக்கு.
அப்ப கம்மியா சொல்லுங்க. நான்
கூட இருக்கு. என்ன கனெக்ஷன் எடுக்க விரும்புறாங்க 20 20 என்ன தெரியாது என்ன ஜனத்துக்கு இப்படி என்ன காசு கட்டி எடுக்கணும்னாக்குள்ள ஜனத்துக்கு காசு தெரியும்.
அப்ப
தனிப்பட்ட முறையில் எடுக்க கூட காசு வேணும். அந்த பைப்
இல்ல தண்ணி
நீங்க
சாமான் எல்லாம் கொண்டு போடுவாங்க.
இல்ல
35 பேரு சப்ளை கொடுப்பீங்கன்னு சொன்னா காசு கட்ட கட்டாங்க
இல்ல இல்ல என்ன அவங்க சொல்லுவாங்கன்னா லைன் இழுக்கல.
அதான் செய்யலாம்.
லைன் இழுக்கிறதுக்கு
மெயின் லைன் இல்ல, மெயின் லைன் இதோட
மெயின் லைன் இல்லை,
35 கனெக்ஷன் எடுத்தா தான்
ஸ்கூலோட முடியும்.
கொடுக்கணும்.
லைன் இழுப்பாங்க.
லைன் இருப்பாங்க, படிப்படியா படிப்படியா காசை கட்ட கட்ட கொடுப்பாங்க.
அதான் எல்லாரும் செய்யறாங்க.
இதை கூட தானே பைப்பும் இது நீங்க அதை பார்த்து செஞ்சிடணும்.
சரி, ஓகே. அதை நம்ம இப்ப வெள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜிஎஸ் ஒரு கூட்டத்தை போட்டு யார் யாரு தண்ணி லைன் எடுக்க இருக்குன்னு பார்த்து அங்காலையும் பாருங்க இங்காலையும் பாருங்க, பார்த்து அதை செய்வோம். என்ன அக்கா வீட்டுல தண்ணி இருக்கா? வந்துட்டு தண்ணி வந்துட்டு சரி, கூலுக்கு உங்களுக்கு என்ன?
சரியா போயிட்டு எங்களை பார்க்க தான் வந்து நீங்க வர்றேன் என்ன? நானும் இங்க வேற எங்கேயும் போட்டேன் தெரியும், அதான் கேட்டேன். எங்களை பார்க்க வந்து நீங்க எந்த இடம்? சின்ன ஜிஎஸ் அங்கால ஓகே தானே? இல்ல, அது வெள்ளத்துக்கு முதல் இருந்த மோசமானோட வெள்ளத்துக்கு பிறகு மோசமா இருக்கு.
எல்லாத்துக்கு முந்தியும்
வெள்ளத்துக்கு முன் பின் ரெண்டு மோசமா இருக்கு. ஒருக்கா நீங்க ரிப்போர்ட் பண்ணிட்டீங்களா எல்லாம்? வெள்ளத்தால வந்து பாதிப்பு எல்லாம் உங்களோட இந்த ரெண்டு ஜிஎஸ் ஃபுல் ரிப்போர்ட் கொடுங்க.
இந்த வீட்டுக்காரர்கள் பாதிக்கப்பட்டு
அவங்க வீட்டுல இருந்தாங்க.
அந்த கோட்டை
யாரு வந்து?
கிளப்பழம் கொடுத்து கிளப்பழம்
எந்த ஸ்ரீமுகம் கோயில்
இதுல இப்ப ஓட்டோகள் வந்து போவாது அவசரத்துக்கு.
இல்ல, இப்ப 2 நாள் தாங்க டைம். இப்ப நாளைக்கு காலையில 9 மணிக்கு கூட்டம் இருக்கு. அதுல சொல்லி நாம கயப்போம். இப்போதைக்கு வேண்டா கொஞ்சம் மண்ணை போட்டு ஓட்டோ போகக்கூடிய மாதிரி.
செஞ்சா இப்ப வழி எடுப்போம்.
சரியா? ஓகே, போயிட்டு என்ன லைவா?